வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸ்ல முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். பாரதிய ஜனதா கூட்டணிக்கு சூறாவளி பிரச்சாரம். வேலூர் மேட்டுப்பாளையத்தில் ஒரே நாளில் 2 கூட்டங்களில் பிரதமர் பேசினார். இந்தியா வல்லரசாக உருவாக தமிழகம் முக்கிய பங்கு வகிக்கிறது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு சிறு குறு நடுத்தர தொழில்கள் நலிவடைந்து விட்டது. எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. சித்திரை மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறப்பு. வாக்குச்சாவடிகளில் வரிசையில் நிற்கும் வாக்காளர்களிடம் மது போதை பரிசோதனை நடத்தக்கோரிய வழக்கு சுப்ரீம் கோர்ட் தள்ளுபடி. சிதம்பரம் வீட்டில் வருமான வரித்துறை சோதனை. அச்சுறுத்தலால் எனது பயணம் ஒருபோதும் தடைபடாது. தொல் திருமாவளவன் பரபரப்பு பேட்டி. மொப்பட்டில் மோதி கார் கவிழ்ந்தது. இரட்டை குழந்தைகள் உட்பட 6 பேர் பலி. கோவில் விழாவுக்கு சென்று திரும்பிய போது கோர விபத்து. சென்னை திருவேற்காட்டில் நள்ளிரவில் தாய் கண் எதிரே வாலிபர் வெட்டி கொலை. இன்று ரம்ஜான் பண்டிகை. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அரசியல் கட்சி தலைவர்கள் வாழ்த்து. 200 கோடி ஹவாலா பணத்தை தேர்தலில் செலவு செய்ய திட்டம். விமான நிலையத்தில் பிடிபட்டவரால் அம்பலம். அக்னிபாத் திட்டம் ரத்து. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும். சமாஜ்வாடி தேர்தல் அறிக்கையில் ஏராளமான வாக்குறுதிகள். 2 நாள் பயணமாக மத்திய மந்திரி அமித்ஷா நாளை தமிழகம் வருகை. வாகன பேரணி பொதுக்கூட்டங்களில் பங்கேற்கிறார். என்னை குறிவைத்து விசாரணை நடக்கிறதா? டைரக்டர் அமீர் பதில். அந்தியூர் அருகே சொக்கநாச்சி அம்மன் கோவிலில் குண்டம் விழா. திரளான பக்தர்கள் தீமிதித்து நேர்த்திக்கடன். கோபி, நம்பியூர், அம்மாப்பேட்டை பகுதிகளில் கர்நாடக வியாபாரி உட்பட 6 பேரிடம் 5.75 லட்சம் பறிமுதல். ஈரோடு மாவட்டத்தில் மது விற்ற 3 பேர் கைது. 153 பாட்டில்கள் பறிமுதல். நெசவு தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் மேம்படுத்தப்படும். பாரதிய ஜனதா வேட்பாளர் ஏ.பி. முருகானந்தம் வாக்குறுதி. கர்நாடகாவில் இருந்து கோவைக்கு வேனில் கடத்திய 3.75 லட்சம் குட்கா பறிமுதல். தமிழ்நாட்டில் முதல் முறையாக புதிய உச்சம். மின்சாரத்தின் தேவை ஒரே நாளில் 20,000 மெகாவாட்டை எட்டியது. எரிசக்தித்துறை அதிகாரிகள் தகவல். போதைப்பொருள் கடத்தியதாக போலீஸ் பெயரில் மிரட்டி பெண் வக்கீலை நிர்வாண வீடியோ எடுத்து 14.5 லட்சம் பறிமுதல். மர்ம நபர்களுக்கு வலைவீச்சு. 78 குண்டுகள் முழங்க அரசு மரியாதையுடன் RM Veerappan உடல் தகனம். கைது செய்யப்பட்டதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் கெஜ்ரிவால் மேல்முறையீடு. விரைவில் விசாரணை நடத்த கோரிக்கை. அரசியல் கட்சிகள் வைக்கும் பேனர்களில் அச்சகத்தின் பெயர் இடம்பெற வேண்டும். தேர்தல் கமிஷன் உத்தரவு. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் வேட்பாளர்கள் பெயர் சின்னம் பொருத்தும் பணி தொடங்கியது. சௌமியா அன்புமணியை ஆதரித்து பிரச்சாரம். 57 ஆண்டுகால திமுக அதிமுக ஆட்சியில் மக்களுக்கு எந்த பயனும் இல்லை. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேச்சு. குஜராத்துக்கு எதிரான ஆட்டத்தில் ராஜஸ்தான் அணி 196 ரன்கள் குவிப்பு. IPL cricket Mumbai Bengaluru அணிகள் இன்று பல பரீட்சை. இத்தாலியில் நீர்மின் நிலையத்தில் பயங்கர விபத்து. 3 பேர் பலி, 6 பேர் மாயம். இன்னைக்கு அவ்வளோதான். நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.